வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக புதினா எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கடையில் வாங்குகிற புதினா கட்டிலேருந்து நீங்கள் வந்து ஒரு புதினா தோட்டத்தையே வந்து உண்டாக்கலாம். கடையில் வாங்குகிற புதினா தண்டுகளை ஒரு கப்பில் தண்ணி எடுத்து இந்த மாதிரி போட்டு வைங்க. ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸில் ரொம்ப அழகாக துளிர்த்து வளர ஆரம்பிக்கும். இந்த தண்ணீரை வந்து மூணு நாளைக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணியில் உள்ள சத்துக்களை எடுத்து தான் வேர்கள் இலைகள் எல்லாமே புதினா செடி புதுசாக வந்து டெவலப் பண்ணும். இந்த மாதிரி புதினா கம்பில் ஃபுல்லாக வேர் வந்து வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம மண்ணில் வந்து நடவு செய்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். தண்ணியில் வச்ச கம்புகள் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப அழகாக துளிர்த்து வந்திருக்குது. அடுத்து மண் கலவை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ரெண்டு பங்கு garden சாயில் கூட ஒரு பங்கு சாணம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நல்லா காஞ்ச சாணமாக இருந்தது அப்படின்னா க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப திக்கான செம்மண் மாதிரி உள்ள கலவை எடுக்காமல் நல்லா வேர் வந்து போகிறதுக்கு ஈஸியான மணல் மாதிரியான ஒரு மணலை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு இன்ச் ஆழத்தில் நீங்கள் வந்து நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். புதினாவை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து நீங்கள் சம்மர் டேஸில் தண்ணி தெளிக்கிற மாதிரி இருக்கும். இதோட இலைகள் வந்து உடனடியாக வாடி போயிடும். அதனால தண்ணீர் மட்டும் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வளர்றது வரைக்கும் வந்து தெளிச்சிக்கோங்க. அந்த மாதிரி கம்பை வந்து ஊனி வைக்கும்போது உடனடியாக நீங்கள் வந்து பிரைட்டான ஒரு சன்னில் வந்து வைக்காமல் ஒரு ஒன் வீக் வர நிழலான பகுதியில் வந்து வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெயிலான இடத்துல வந்து இதை மாற்றி வைக்கலாம். நீங்கள் ஒரு கட்டு புதினா வாங்கினீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு பத்து ஸ்டெம்பாவது கிடைக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு தொட்டி புதினாவை வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஒன் மந்தில் உருவாக்கி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வீக்குக்கு இந்த மாதிரி தண்ணீர் தெளித்து கொடுத்தீங்க அப்படின்னா போதும். ரொம்ப அதிகமான அளவில் தண்ணீர் தேங்கி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.